மக்கள் சேவையில் மகத்தான தலைவர் தளபதி அவர்களுக்கு என் முதல் வணக்கம். இரவு பகல் பாராமல் கழக தோழர்களை அரவணைத்து தலைவர் தளபதி அவர்களின் கரங்களை வலு சேர்க்கும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும், கழக கொள்கைகளை மாநிலம் முழுவதும் கொண்டு சேர்க்கும் மாநில நிர்வாகிகளுக்கும், தமிழக வெற்றி கழக பொக்கிஷங்களாகவும் தலைவர் தளபதி அவர்கள் கண்டெடுத்த முத்துக்களான கழக மாவட்ட செயலாளர்களுக்கும், வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தத்தை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் மத்திய சென்னை மாவட்டத்தின் சார்பாக நிஷாந்தி தமிழரசனின் அன்பான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் இருக்கும் நிலையில் தற்போது எதற்கு இந்த அவசர SIR? 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருக்கும் பாஜக தமிழ்நாட்டில் தாமரையை மலர வைக்க வேண்டும் என்றும் திட்டம் தீட்டுகின்றதா என்ற கேள்வி தமிழ்நாட்டு மக்கள் மனதில் எழுந்துள்ளது. கோடிக்கணக்கான வாக்காளர்கள் இருக்கும் தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தம் 30 நாட்களில் எப்படி சாத்தியமாகும்? வெளிநாட்டவர் ஊடுருவல் இருக்கிறது என பீகாரில் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் மேற்கொண்ட மாண்புமிகு மோடிஜி அவர்களே, உங்களால ஒருத்தரை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? கள்ளத்தனம் செய்து ஆட்சியை பிடிச்சிட்டீங்க. கேட்டா ஜனநாயக முறைப்படி வெற்றி பெற்றோம்னு சொல்றீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எங்க ஜனநாயகன் வராரு, அப்ப தெரியும் எது உண்மையான ஜனநாயகன் என்று. தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, டெல்லியில இருக்கிற அந்த மோடியும் வேண்டாம், தமிழ்நாட்டுல டாடி டாடின்னு சொல்ற இந்த டம்மி டாடியும் வேண்டாம் என்று. மக்களுக்கான நல்ல திட்டங்களை வரவேற்பதில் தமிழக வெற்றி கழகம் முதலில் ஆதரிக்கும். அதை தவிர்த்து நாட்டு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் எந்த ஒரு செயல்பாட்டிற்கும் ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, அந்த ஆண்டவனை எதிரே நின்றாலும் தமிழக வெற்றி கழகம் குரல் கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். மாண்புமிகு மோடிஜி அவர்களே, என் வாக்கு என் உரிமை. பெற்ற குழந்தையை தாயிடமிருந்து பிரிப்பதும் நாட்டும் குடிமகனின் வாக்குரிமையை பறிப்பதும் ஒன்றுதான். தாங்கள் செயல்படுத்தும் அவசர வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். உங்களோட அரசியல் நாடகத்திற்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்கும் கோபாலபுரத்து அடிமைகளை அறிவாலயத்தின் கொத்தடிமைகளாக்கி சமூக நீதியை வளர்த்த மாண்புமிகு மன்னர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, 2G வழக்கில் மாட்டிய உங்க தங்கை கனிமொழிக்காக உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் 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 போன ஸ்டாலின் அங்கிள், ஏன் SIR-க்காக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவில்லை? தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், நீங்க ஈடில மாட்டி மோடியிடம் மண்டியிட்ட வரலாறும் தெரியும். SIR-க்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டிய CM sir, அப்புறம் எதுக்கு சார் உங்க கட்சிக்காரவங்க பூத் லெவல் ஆபீசர் கூடவே சுத்திக்கிட்டு இருக்காங்க? எங்க தலைவர் சொன்ன மாதிரி பாசிச பாஜகவுடன் மறைமுக கூட்டா? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் திமுக டெபாசிட் இழக்க போகிறது.
உங்க 75 ஆண்டு கால திராவிட வரலாற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போவது இன்றைய இளைய தலைமுறைதான் என்பதை மறந்து விடாதீர்கள். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்பது பழைய வரலாறு. நம்பி வந்தோரை வாழ வைத்தார் தளபதி என்பது புதிய வரலாறு. மக்களுக்கான நல்ல தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நாளைய தீர்ப்பில் நடித்த எங்கள் தலைவா, உங்களுக்கான தீர்ப்பு மக்கள் மன்றத்தில் எழுதப்பட்டு விட்டது. 1967இல் CN Annadurai எனும் நான் என ஒலித்த குரல், 1977இல் MG Ramachandran எனும் நான் என ஒலித்த குரல், 2026இல் விஜய் எனும் நான் என ஒலிக்கப் போகும் வெற்றி தலைவரின் வெற்றி குரல், ஏழைகளின் குரலாக, தொழிலாளர்களின் குரலாக, முதியோர்களின் குரலாக, பெண்களின் குரலாக, இளைஞர்களின் குரலாக, மாணவர்களின் குரலாக, ஒட்டுமொத்த தமிழக மக்களின் குரலாக தலைவர் தளபதி அவர்களின் குரல் சட்டசபையில் ஒலிக்கும் நாள் வெகு தொலைவில் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மத்திய சென்னை மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பூக்கடை SKM Kumar அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு தங்களிடமிருந்து விடைபெறுவது தளபதி தங்கை நிசாந்தி தமிழரசன். நன்றி, வணக்கம்.
தளபதி தந்த சிங்கப்பெண் அவர் உரைக்கு அரங்கம் நிறைந்த ஒரு கரகோஷத்தை எழுப்பி அவரை பாராட்டும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தையே வெற்றியின் பாதையில் கொண்டு போகக்கூடிய ஒரே கழகம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இங்க நாம இவ்வளோ பேரை ஏன் கூடியிருக்கோன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். Sir SIR special intensive revision, சிறப்பு தீவிர திருத்தம். இந்த திருத்தம் எதுக்குங்க? இந்த திருத்தம் தான் எதுக்குன்னு கேட்குறேன். இந்த சாரோட இன்டென்ஷன் எதுக்கு? 6.5 கோடி மக்கள் ஒன்றும் சாதாரணப்பட்ட விஷயம் இல்லைங்க, சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. 6.5 கோடி மக்களோட ரிவைஸை ஒரே மந்த்ல எப்படிங்க ரிவைஸ் பண்ண முடியும்? இது யாருக்கு வைக்கிற செக்கா நினைக்கிறீங்க? மக்களே நீங்க சொல்லுங்க, எத்தனை சார் வந்தாலும் எத்தனை ரிவிஷன் வந்தாலும் நம்மளோட ஓட்டு 2026ல யாருக்குங்க? இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா, தலைமைக்கே கேட்டு அதிரணும்.
இன்னும் பத்தாது. இதுதாங்க, இதுதான் உங்க மனசுல எல்லாம் கோட்டெல்லாம் கட்டி வச்சிருந்தீங்கன்னா தகர்த்துடுங்க. 2026 ஒரே சொல்யூஷன் எங்களோட தளபதி மட்டும்தான். மதன்ற பேர்ல டிவிஷனு, மக்கள் வீட்டுல ரிவிஷனு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்கே பாய்சனு. யார சொல்றேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கோம் மக்களே. விழிச்சுக்கோங்க, முழிச்சுக்கோங்க. 2026 ஒரே டார்கெட் நம்மளோட தளபதி தலைவர் அவர்கள் மட்டும்தான். வெற்றி தலைவர் தளபதி அவர்களுக்கு மட்டும்தான். தமிழ்நாடே கண்ணுக்கு தெரியாதாம்பா பிஜேபிக்கு. ஆனா 2002ல வந்த SIR கண்ணுக்கு தெரியுதா நம்மளோட மோடிஜிக்கு. அது எப்படிப்பா? வெளியிலன்னு வந்துட்டா ரெண்டு பேருமே வந்து எனிமிஸ். ஆனா நம்ம டிவிக்கேன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேருமே அவ்வளோ ஒரு பெஸ்டிஸ். 6.5 கோடி மக்கள் விஷயத்த அசால்ட்டா ஒரே மந்த்ல ரிவைஸ் பண்ணிடுவாங்களாம். என்ன மக்கள் என்ன முட்டாள நினைச்சீங்களா? மக்கள் என்ன முட்டாள நினைச்சாங்களா? என்ன மக்களை நீங்க சொல்லுங்க. நம்மளுக்கு ரிவிஷன் வேணுமா, டிவிஷன் வேணுமா, சொல்யூஷன் வேணுமா? அந்த சொல்யூஷனை எங்களோட தளபதியால மட்டும் தாங்க கொடுக்க முடியும். 6.5 கோடி மக்கள் வீட்லயும் போயிட்டு ரிவைஸ் பண்ணி பாருங்க, எல்லாரோட வீட்லயும் சொல்லுவாங்க தளபதி வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான்ட்டு. அப்ப தெரியும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, 6.5 கோடி மக்கள் ஒன்னையும் சாதாரணமா இன்னைக்கு தீர்மானம் பண்ணதில்லை. எங்களோட தலைவர் எப்ப கட்சின்னு ஒண்ணு தொடங்கினாரோ அன்னைக்கு மனசு வச்சாங்க. எங்களோட மனசும் சரி, எங்களோட ஓட்டும் சரி, எங்களோட தளபதிக்கு மட்டும்தான் 2026ல. இவங்களை பத்தி பேசணும்னா பேசிட்டே போலாம். ஆனா நேரத்தோட அருமையை கருதி நான் என் பேச்சை முடிச்சுக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். ஒரு விஷயங்க, ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியில சாரை காணோம். இப்ப புதுசா ஒரு சாரை கொண்டு வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களோட காண வைக்கிறாங்க, காணாம போக வைக்கிறாங்க. தளபதி ஸ்டைல்ல கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம்.
பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்ற தாரக மந்திரம் கொண்டு தலைமை தொடங்கி கடைநிலை தொண்டன் வரைக்கும் வழிநடத்தி செல்லும் எங்கள் அரசியல் ஆசான் அவர்களை வணங்கி, எங்களுடைய மாவட்ட செயலாளர் அவர்களையும் வாழ்த்தி, எங்கள் தளபதி இருக்கும் திசை நோக்கி வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன்.
இந்த இந்தியால 96 கோடிக்கு மேல இருக்கிற வாக்காளர்களை கொண்ட ஒரு நாடு, நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு எலக்டோரல் சிஸ்டத்தை கொண்டவங்க. ஆனா ஒரு மிகப்பெரிய மாநிலத்தோடைய எலக்டோரல் சிஸ்டத்தை ஒரு மாசத்துல இந்த எஸ்ஐஆர் கொண்டு முடிச்சிருவாங்க. இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு போகிற வழியெல்லாம் எல்லா இடத்துலயும் இதான் பேச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க சார், மோடி சார், நிறைய சார தமிழ்நாட்டுல எங்க தளபதி லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணவரு. இந்த சார் வந்தாலும் சரி, எந்த சார் வந்தாலும் சரி, எல்லா சாருக்கும் ஒரே பதில் தான். 2026 தொடங்கி நிரந்தர முதலமைச்சர் எங்கள் தளபதி அவர்கள். என்ன ஒரு மைண்ட் செட்ல வந்து இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி எனக்கு இன்னுமே சுத்தமா தெரியல. இந்த 2025க்கு அப்புறம் வந்த வாக்காளர்கள் எல்லாரும், அந்த லிஸ்ட்ல இல்லாதவங்க எல்லாரும் அவங்களோட பேரண்ட்ஸையோ உறவினர்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. நானும் கொடுப்பேன், எங்க அம்மாவும் கொடுப்பாங்க. எங்க அம்மாவது ஒரு அட்ரஸ்ல இருக்கும், எந்த ஒரு அட்ரஸ்ல இருக்கும், எந்த ஒரு ரிஜெக்ட் ஆகும், எங்க அம்மாவது ரிஜெக்ட் ஆகும். எண்ட் ஆஃப் the டே தமிழக மக்களுக்கு அவங்க சொல்ல போறது உன் ஓட்டு கோயிந்தா. இதுதான் பிஜேபி அவர்கள் பிஜேபியில இருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க போற நீதியா? இல்ல ஏக் பிளேட் பானிபூரி ஆவோ பையா அப்படின்ற மாதிரி வட மாநிலத்தவரை கூட்டிட்டு வந்து இங்க வச்சு தமிழ்நாட்டுல பாஜக கால் ஊட்டணும்னு நினைக்கிறீங்களா? நடக்கவே நடக்காது. இங்க ஆல்ரெடி ஆண்டுட்டு இருக்கவங்களே தளபதி அவர்களை பார்த்து இருக்கிற பயத்தில் தான் மாநிலத்துல அவங்களால எந்த தளபதியை எதிர்க்க முடியல அப்படின்ற பயத்துலதான் ஒன்றிய ஆட்சி மூலமா வந்து நம்மளை ஏவி விட்டுருக்காங்க. இருந்தாலும் தொடர்ந்து போராடுவோம். ஏன்னா நிறைய பிரச்சனை பண்ணிட்டோம், ஒரு துயர சம்பவத்துல இருந்து மீண்டு வந்திருக்கோம். நம்ம என்னெல்லாமோ பிரச்சனை பண்ணோம், எவ்வளவுலாம் தில்லுமுள்ளு பண்ணோம், படிப்படியா குற்றச்சாட்டுகளை அடுக்கி வச்சுக்கிட்டே இருந்தோம். இருந்தாலும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று அந்த நீதியை தட்டி கேட்டு திரும்பவும் தமிழக மக்களுக்காக நின்று போராடி கொண்டிருக்கிறது தமிழக வெற்றி கழகம். ஒரு மாவட்டத்துல இல்ல, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போராடி கொண்டிருக்கிறது. வெறும் கட்சியாக இல்ல, மக்களாக, தளபதியின் உறவாக, தங்கையாக, அண்ணனாக, தம்பியாக, அம்மாவாக ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து தன்னுடைய ஆதரவை வந்து ஒவ்வொரு மக்களும் தெரிஞ்சுட்டு இருக்காங்க. அதனால முடிஞ்ச மட்டும் எஸ்ஐஆர் எளிமையாக்குங்க. இல்ல எளிமையாக்க முடியலையா, பழைய எஸ்ஆர்ஆர் அந்த முறையை 2024 கடைபிடிக்கப்பட்ட அதே முறைமையை கொண்டு வாங்க. தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கடைசி தமிழனுடைய ஓட்டு கிடைக்கும் வரை போராடுவோம். ஏனென்றால் நாங்கள் அனைவருமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தூண்கள். தளபதி மட்டுமில்ல, தளபதியினுடைய தொண்டன் வரைக்கும் அதேதான் இருக்கும். அதனால முடிஞ்ச மட்டும் எங்களுடைய ஓட்டுகளையும் எங்களுடைய வாக்குரிமைகளையும் வாழ்வுரிமைகளாக நாங்கள் கேட்கிறோம், அதை கொடுத்துருங்க.
இல்லைன்னா இந்த முறைமைகளை ரொம்ப சிம்பிள் ஆக்குங்க. ஆன்லைன் ப்ராசஸ் ஆகட்டும், ஆஃப்லைன் ப்ராசஸ் ஆகட்டும், பிஎல்ஓக்களை காணோம், எங்க இருக்காங்கன்னு தெரியல. திமுகவுடைய நிர்வாகிகள் வீட்டுல இருக்காங்களா இல்ல ஸ்கூல்ல இருக்காங்களா, எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் தான் நீங்க போடுறீங்க. அவங்களுக்கும் வந்து அந்த பிரைவேட் வேலையும் கவர்மெண்ட் வேலையும் இருக்கும். இந்த ப்ராசஸையும் பார்க்கணும்னா கண்டிப்பா ஒரு மாசம் பத்தாது. நீங்க என்ன பிளான் பண்ணியிருந்தாலும் அது நடக்காதுன்றத மிக திட்டவட்டமா சொல்லிக்கிறோம். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. உடல் மண்ணுக்கு உயிர் தளபதி அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்ற வள்ளுவரின் வாக்குக்கிணங்க எல்லாத்தையும் எண்ணி என்னென்ன பண்ணணும்னு பார்த்துட்டு தான் எங்க தளபதி இந்த அரசியலுக்கே வந்திருக்காரு. அதனால நீங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி என் உரையை நான் ஆரம்பிக்கிறேன். SIR, அதாவது இது நம்மளுடைய வாக்கை வந்து திருத்தம் செய்ய போறாங்களாம். அதுவும் எப்படி திருத்தம் செய்யறாங்க அப்படின்னா, நமக்கு சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்து எல்லா பூத் ஆபீசருக்குமே ட்ரைனிங் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து உங்க வீட்டுல ஒவ்வொரு வீடா வந்து படிவத்தை கொடுத்து அதை வந்து நீங்க ஃபில் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க, நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னவங்க. ஆனா இப்போ இந்த பூத் மெம்பர்ஸ் அப்படி பண்றாங்களா? கிடையவே கிடையாது. ஏன்னா பூத் மெம்பர்ஸே அங்க வர்றது இல்லை. அங்க வர்றது மொத்தமும் ஆளுங்கட்சியும் சோ கால்டு அப்போசிஷன் கட்சியும் தங்களை தாங்களே பெரும்பான்மையே இல்லாம எதிர்கட்சின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா அதற்கான வேலை ஒன்றும் பாக்குறது கிடையாது. 2016ஆம் ஆண்டுல நம்மளுடைய தமிழ்நாட்டுல சிங்கப்பெண் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த மோடியா இல்ல இந்த லேடியான்னு கேட்டாங்க. ஆனா அப்பேற்பட்ட கட்சியில இருக்கவங்களே இன்னைக்கு இவங்க SIR கொண்டு வர்றது கரெக்டு தானே, நீங்க தான் இதை தப்பா புரிஞ்சுக்கிறீங்கன்னு ஒரு அறிவே இல்லாம பேசுறாங்கன்னு தான் நம்ம தெளிவா சொல்ல முடியும். நீங்க மக்களின் உரிமையை காக்க தமிழக வெற்றி கழகம் என்னைக்குமே உடன் நின்று இருக்கு. நம்மளுடைய அறியாமைய இவங்க ஆயுதமா பயன்படுத்திக்கிறாங்க. மக்களே, நாம் தான் விழித்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்றும் தமிழக வெற்றி கழகம் உடன் இருக்கும். எங்கள் போராட்டம் மக்களின் நலனுக்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் தான் மட்டுமே தவிர வேற எந்த நோக்கமும் எங்களுக்கு கிடையாது. நான் மக்களிடமே கேட்கிறேன், நீங்களே சொல்லுங்கள், 2026 முதல்வர் யார்? மக்கள் விரும்பும் முதல்வர் யார்? மாற்றத்திற்கான தலைவர் யார்?
அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். மற்றும் எனக்கு முதன்மையாக வாய்ப்பளித்த அன்பு அண்ணன் பழனி அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற தத்துவத்தினை முன்வைத்து, பிறப்பால் அனைத்து மனிதர்களும் சமம் என்கிற கொள்கை கோட்பாட்டினையும் முன்வைத்து, அலைக்கடலென திரண்டிருக்கும் எனது சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், என் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தமிழ்நாடு சந்திக்கும் அவல நிலை அதுவே மக்களின் மனநிலை. இன்று தமிழ்நாட்டின் நிலைதான் என்ன? மக்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு மனிதனின் பிறப்பு சான்றிதழ் ஒரு சிறிய பிழை வந்தாலும் அவன் தனது முழு ஆவணத்தை அழிக்கப்படுகின்றன. அதாவது பர்த் சர்டிபிகேட்ல ஒரு ஸ்மால் மிஸ்டேக் வந்தாலும் அவனுடைய முழு ஆவணங்கள் அவன் தன்னுடைய ஆவணத்தையே இழக்கும் அந்த தருணம் ஏற்படுகிறது. அதே மாதிரி தாங்க இந்த SIR சொல்லப்படுற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமாக 6,36,00,000 மக்களின் வாக்குரிமையை வெறும் 30 நாட்களில் முடிக்கிறோம்னு சொல்றாங்களே, இது நியாயமா? இதுதான் உங்களுடைய ஜனநாயகமா? மக்களே நீங்களே சிந்திச்சு பாருங்க. இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு உரிமை இருந்தாலும் அது ஒரு வாக்குரிமை மட்டும்தான். ஆனா இங்க என்ன நடக்குது? புதிய வாக்காளர்களின் பெயரை தவறுதலா நீக்கப்படுறான்னு சொல்றாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டுடைய நாளைய தூண்கள் என சொல்லப்படும் இளைஞர்களின் வாக்குகள் இந்த இடத்துல இன்டைரக்டா பறிக்கப்படுதே, இதுதான் உங்கள் ஜனநாயகமா? இதுதான் நம் நாட்டின் ஜனநாயகமா என்று கேள்விகள் பல எழும்புகின்றன. தமிழகத்துல எல்லாரும் சொல்றது என்னன்னா, நீங்க அரசியலுக்கு புதுசு புதுசுன்னு. ஏயா அந்த புதிய கட்சி தாயா இந்த SIRக்கு முதல் முதல்ல எதிர்ப்பு தெரிவித்த கட்சி நம்ம தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். இது போன்ற அவல நிலை வந்தாலும் சரி, இது போன்ற எந்த ஒரு அவல நிலை ஏற்பட்டாலும், ஒரு தனி மனிதனாக இருக்கட்டும், ஒரு குடும்பமாக இருக்கட்டும், அந்த இடத்தில் ஒரு கட்சியின் தலைவர் முதல் கடைக்கோடி தொண்டன் வரை முதல் முன்னிலை வகிக்கப்படுமாவே ஆனால் அது வெறும் தமிழக வெற்றி கழக தோழர்களால் மட்டும்தான் முடியும். ஜனநாயகம் பறிக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஒரு நல்ல ஜனநாயகத்தை உருவாக்குவோம். ஒரு நல்ல ஜனநாயகத்தை உருவாக்க எங்கள் ஜனநாயகனை என்றும் நிலைநிறுத்துவோம் என்று இந்த இடத்தில் உறுதிமொழிந்து எனக்கு பேச வாய்ப்பளித்த கழக பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்களுக்கும் மற்றும் எனது பாசமிகு மாவட்ட செயலாளர் வடமேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் தனிகா அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிலைமையில் இது தேவையில்லாத ஒன்றுதான். இந்த SIR திருத்தம் மேற்கொண்டதால் மட்டும்தான் பீகார் தேர்தலில் ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. இந்த SIR வந்து திருத்தத்தை நடத்தணும்னா அதுக்கான நேரங்கள் தேவை. அதாவது ஒரு எக்ஸாம் பேப்பரை ஒரு டீச்சர் திருத்துறாங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக திருத்துறதுக்கான நேரம் தேவை. அதனால தான் பசங்களுக்கு ஸ்கூல் விட்டுட்டு லீவ் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆசிரியர்கள் அந்த எக்ஸாம் பேப்பரை திருத்துறாங்க. அப்படி திருத்தினாதான் அந்த மாணவனுக்கு முறையான மதிப்பெண் அந்த ஆசிரியர் கொடுக்க முடியும். அதுக்காக தான் சொல்றோம், இந்த SIR இந்த 2026 தவிர்த்துட்டு 2029 பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது நீங்க நிறைய நேரம் எடுத்து மேற்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் எனக்கு இங்க பேச வாய்ப்பளித்த எனது மாவட்ட கழக செயலாளர் திரு ECRP Saravanan அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் தலைவர் விஜய் என்பது எங்களது உணர்வு, எங்களது உணர்ச்சி, எங்களுடைய எழுச்சி, எங்களுடைய மக்கள் விரும்பும் முதல்வர் அவர்களை, எங்கள் தலைவரை வணங்கி, எங்கள் கழக பொதுச் செயலாளர், எங்கள் வழிகாட்டி, எங்கள் ஆசான், எங்கள் குரு அண்ணனை வணங்கி, மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர் அனைவரையும் வணங்கி, அன்பு செல்லுங்கள். தளபதியின் இதயத்தில் இருக்கும் கோடான கோடி நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்ஏஆர்னா என்ன? 18 வயசு இருந்தா வாக்காளர் பட்டியலில் இருக்கணும், இறந்தவர்களை வாக்காளர் பட்டியலில் நீக்கணும். இதுதான் எஸ்ஐஆர். 1951 இருந்து 2004 வரை 8 முறை எஸ்ஐஆர் நடத்தினீங்க. அதன் பிறகு 20 ஆண்டு காலம் சென்று கடந்த 2024 அக்டோபரில் எஸ்எஸ்ஆர் 3 மாதங்கள் ஜனவரி வரை நடத்தப்பட்டது. அதுல ரிவிஷன் சொன்னீங்க. அந்த ரிவிஷன்ல 3 மாசம் எல்லாத்தையும் பண்ணி எல்லாத்தையும் வாக்காளர் அட்டையெல்லாம் புதுப்பிச்சு வச்சிருந்தீங்க. அந்த வாக்காளர் அட்டைய வாக்காளர் பட்டியல ஏன் வெளியில்ல? இப்போ எஸ்ஐஆர் அப்படின்னு வந்து முன்னுக்கு முரணான இந்த எஸ்எஸ்ஆருக்கும் எஸ்ஐஆருக்கும் இடையில பிரச்சனைன்றதால பல குளறுபடிகள். பீகார் தேர்தலில் இறந்தவன் உயிரோடு இருக்க மாதிரி இருக்கு, உயிரோடு இருக்கவன் இறந்த மாதிரி இருக்கு. இப்படி பல விஷயங்கள் முன்னுக்கு முரணா இருக்கிறதால தான் நாங்க இதை எதிர்க்கிறோம். நவம்பர் டிசம்பர் மாதங்கள், அது கொடுத்த மாசம் ஒரே ஒரு மாசம் நவம்பர் டிசம்பர் கொடுத்துறீங்க. இந்த ஒரே ஒரு மாசம்ன்றது ரொம்ப கால அவகாசம், ரொம்ப கம்மியான கால அவகாசம். இந்த கால அவகாசத்துல மழை காலம் சென்னையை பொறுத்த வரைக்கும் வெள்ளம் வருது, வெள்ளம் அதிகமா வருது, வெள்ளம் வருது. அதனால மழை காலத்துல வாக்காளர்கள் வந்து பிஎல்ஏ போயிட்டு பிஎல்ஓ கூட ஒர்க் பண்றது ரொம்ப சிரமம். சரி, நான் கடைசியா நான் ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய முறையை முடிக்கிறேன். காமராஜர் ஆட்சி எப்படி தமிழகத்தில் 60 ஆண்டுகள் ஆகியும் பேசப்படுகிறதோ, அதே போல் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆட்சி 100 ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் ஆனாலும் தமிழகத்தில் பேசப்படும். தமிழகத்தின் வரலாறாக தளபதி நிச்சயம் வருவார். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கும் என்கின்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் இன்றைய தினத்தில் யார் இந்த விஜய் என்று அகில உலகமும் திரும்பி பார்க்கின்ற அளவிலே சரித்திரத்தில் இதுவரையில் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்ற நாளைய தீர்ப்பினுடைய நாயகன் எங்களுடைய ஜனநாயகன் அவர்களுடைய திருப்பெயரால் அந்த அற்புதமான தலைவருடைய புகழ்தனை பாடுவதற்காக அமைக்கப்பட்ட இந்த வேளையில் SIR என்கின்றதான இந்த வாக்காளர் திணிப்பு, சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த திணிப்பு என்கின்ற ஒரு கொடுமையான நம்முடைய வாக்குகளை பறிக்கின்ற மத்திய அரசினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தேர்தல் கமிஷனை கண்டித்து இன்றைய தினத்திலே எந்த விதமான ஒரு ஜனநாயக குளறுபடி என்றாலும் அவற்றிற்கு முதலாவதாக குரல் கொடுக்கின்ற எங்களுடைய தலைவனுடைய இதயத்தில் வீற்றிருக்கின்ற இந்த கூட்டத்தினுடைய தலைவர் எங்களுடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் புஷியார் அவர்களே, உங்களை இந்த வேளையில் வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் நாங்கள் பெருமை கொள்கிறோம். இனியவர்களே, எனக்கு முன்னாலே பேசிய அற்புதமான உரையாற்றல்களின் அந்த அளவுக்கு இது இருக்குமா என தெரியாது. ஆனால் நிச்சயமாக மத்திய ஆட்சியாளர்களையும் தேர்தல் கமிஷனையும் உசுப்புகின்ற, அவர்களை பார்வையடை செய்கின்ற இந்த கூட்டத்தினுடைய நிறைப்பு நிச்சயமாக இருக்கும். இது குழுமி இருக்கின்ற தலைகள் இதற்கு சாட்சிகள். இனியவர்களே, கடந்த கால வரலாறுகளை எடுத்து பார்ப்போமே ஆனால் சகோதரி அவர்கள் சொன்னபடி 1967 பேரறிஞர் அண்ணா ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கினார்கள். அதன் பிற்பாடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கினார்கள். அதற்கு பின்னாலே நடந்தவைகளால் நிதர்சனமாக நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா வகையிலும் மக்களை நாங்கள் காக்கின்றோம். இந்த ஆட்சியை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது, குறை சொல்ல முடியாது என்று சொல்லுகின்ற முதல்வர் அவர்களே, இந்த SIR எதிர்ப்புக்காக இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நீங்கள் ஏன் கூட்டல? ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிற திராணி இருக்கா உங்களுக்கு? இந்த SIR வலுவோடு எதிர்க்கின்ற அல்லது உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுக்கின்ற ஒரு தைரியம் இருக்கின்றதா? தேர்தல் கமிஷன் தாங்க பிரதானம். அதற்காக எங்களுடைய வாக்குகளை பறிக்கின்ற உரிமையை தேர்தல் கமிஷன் யார் கொடுக்கிறது?
வாக்காளர்களுடைய அடிப்படை உரிமை தேர்தல் கமிஷன், அந்த உரிமையை காக்கக்கூடியது தேர்தல் கமிஷன். SIR என சொல்லப்படுகின்றது சிறப்பு வாக்காளர் திருத்தம் எங்களுக்கு தேவையில்லைங்க. எங்கள் தளபதி அவர்கள் நேற்று பார்த்திருப்பீங்க, மீடியாக்களிலும் ஆடியோக்களிலும் ஒரு சிறப்பான சொற்பொழிவை குறைந்தபட்சம் 7 நிமிடம் தளபதி அவர்கள் உரையாற்றினார்கள். அதை கண்டிருக்கின்ற அனைவருக்குமே தெரியும் எங்கள் தளபதியினுடைய நியாயமான கோரிக்கைகள், அவருடைய அற்புதமான சிந்தனையில் உதித்த இந்த SIRக்கு எதிர்ப்பான கருத்துக்கள் நம் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீட்டிருக்கக்கூடியது. ஆகவே இனியவர்களே, இந்த அற்புதமான மேடையின் வாயிலாக நாங்கள் எச்சரிக்கின்றோம், எந்த ஒரு நிகழ்வாயினும் கூட அவற்றிற்கு முதலாவதாய் ஜனநாயக ரீதியில தார்மீக ரீதியிலே குரல் கொடுப்பது எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் என்பதனை தெளிவுபடுத்தி கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பளித்த அண்ணன் புஷியார் அவர்களுக்கும் எங்களுடைய மாவட்ட கழக சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் பாலா முருகன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய மாநிலத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்கள் அவர்களுக்கும் மற்றும் இங்க அலைகடல் என திரண்டு வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், நேற்று ஒருவர் சொன்னார், நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் வரலாறு தெரியாதுன்னு சொன்னாங்க. அந்த வரலாறு இன்னைக்கு இந்த இடத்துல வந்து வரலாறு என்றால் என்ன என்பதை இந்த இடத்துல வந்து பார்த்தா தெரியும். ஏன்னா காசு கொடுக்காம கூட்டக்கூடிய ஒரு கூட்டம் எங்கள் தளபதி அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய வரலாறு. இன்றைக்கு இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் எல்லாமே போராடி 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 தான் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். கடைசியில பாத்தீங்களா, நம்மளுடைய வாக்கையும் போராடி பெற்று தரக்கூடிய ஒரு நிலைமை இந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த மத்தியை ஆளக்கூடிய இந்த ஒன்றிய அரசுக்கு தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை எங்கள் தளபதி அவர்கள் முன்னின்று எங்கள் பொதுச்செயலாளர்களை முன்னிலைப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன் சொல்றேன்னா, அது எந்த விஷயம்னா, இப்ப நான் வந்து உயிரோடு இருக்கேன், எனக்கு லைஃப் சர்டிபிகேட் கொடுன்னா எப்படிங்க கொடுப்பாங்க? நான் உயிரோடு இருக்கேன், எனக்கு லைஃப் சர்டிபிகேட் கொடுன்னு கேட்கறாங்க. ஏன்னா ஓட்டு எனக்கு இருக்குது, நான் எதுக்கு இன்னொரு ஃபார்மை ஃபில் பண்ணி தரணும்? நான் எதுக்கு தரணும்? நீங்க என்ன பண்ணணும், இறந்தவர்களோ இல்ல பெயர் நீக்கம், போன வருஷம் ஓட்டு போடாதவங்க, இல்ல வீடு காலி பண்ணவங்க, இவங்களை போயிட்டு நீங்க அந்த வந்து திருத்தம் பண்ணி எப்பவுமே நடக்கிற ஒரு சட்டம் தான் இந்த தேர்தல் வந்து நடத்தக்கூடிய ஒரு இது. இந்த வருஷம் மட்டும், போன வருஷம் ஒருத்தர் சொன்னாரு, யார் இந்த சாரு, யார் இந்த சாரு, யார் இந்த சாருன்னு. இப்போ பாத்தீங்கன்னா யார் இந்த சாரு, யார் இந்த சாருன்னு கேட்டா SIRன்னு சொல்லிட்டு இந்த மத்திய அரசாங்கம் நம்மளை கொண்டு வந்து இந்த இடத்துல நிக்க வச்சிருக்கு.
இந்த சாருக்கும் எங்கள் தளபதி சார் தான் இந்த இடத்துல ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி எங்களுக்கெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு போதும் இந்த மத்திய அரசாங்கத்துடைய கனவு தமிழ்நாட்டில தமிழக வெற்றி கழக தலைவர் இருக்கிற வரலும் பலிக்கவே பலிக்காது. உங்களுடைய ஆட்டம் எல்லாம் வெளி மாநிலங்களோ வட மாநிலங்களோ நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க. தமிழ்நாடு 2026 தளபதி நாடாக மாறும். ஏன்னா ஒண்ணு சொல்றோம், நாங்க வந்து இந்த பிஎல்ஓ ஆபீசர் வீட்டுக்கு வராங்க, அந்த இடத்துல டிஎம்கே உடைய வட்ட செயலாளர் கூட போறாரு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு எங்க குடும்பத்துல ஒரு குடும்பத்துக்கு 4 ஓட்டு இருக்குதுங்க. எங்க தெருவுல இருக்கிறவன் இவர் வந்து தளபதி ரசிகர் இல்ல தளபதி தொண்டர் தெரிஞ்சு போச்சுன்னா அந்த வீட்டுல ஆளே இல்லை, வீடு பூட்டு போடிக்கிறாங்க, போகாதீங்கன்னு சொல்லிட்டு 18 வயசுக்கு உண்டான ஓட்டை தடுக்கக்கூடிய ஆட்சி, மேல மறைமுகமா கூட்டணி வச்சிருக்கக்கூடிய ஆட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. பயமா இருக்குதா? 2026 புதிய வாக்காளர்கள் எடுக்க போகும் படை தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சரித்திரத்தை உண்டாக்கும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.